Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த மாதிரி நீங்கள் முறையில் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 5 வர மிளகாய், ஒரு 5 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இது எல்லாம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வெங்காயம் வரணுங்க. அந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் போல். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் 4 தக்காளி பழம் நாட்டு தக்காளியை நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கு. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. வெங்காயம் 1 மடங்குன்னா தக்காளி 2 மடங்கு சேர்த்துக்குங்க. சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது தனியாக ஆற வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கு. தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து தண்ணிலாம் எதுவும் விட வேண்டாங்க. இதில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்கும். சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாகவும் இந்த மாதிரி பதத்துலையும் அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் தக்காளி சட்னி செஞ்சுருப்பீங்க. நான் செஞ்ச மெத்தடில் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனாலே இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.